நான் உயிரினும் மேலாக நேசிக்கும் எனது தேவரின சொந்த பந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இசக்கிராஜா தேவர் பேசுகிறேன், தூத்துக்குடியிலிருந்து P M T சார்பாக. தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகே உள்ள தேவரின மக்கள் பெரும்பான்மையாக வாழும் பேரூர் கிராமத்தைச் சேர்ந்த அன்பு தம்பி மருதுபாண்டி என்பவரையும் அவரோடு சேர்த்து ஐந்து இளைஞர்களையும் தேவரின இளைஞர்களையும் திருநெல்வேலி மாவட்ட காவல்துறை கைது செய்திருப்பதாக தகவல் வந்திருக்கு. நேற்று இரவே கைது செஞ்சுருக்காங்க. இன்று வரை அவங்க பெற்றோர்கள்ட்ட யார்கிட்டையும் காவல்துறை வந்து சொல்லலை, தகவல் கொடுக்கல. வழக்கறிஞர்கள் கேட்டாலும் தகவல் வந்து கொடுக்க மாட்டேங்காங்க. எந்த இடத்துல வச்சுருக்காங்கன்னு தெரியல. முக்கியமாக மனித உரிமை மீறலில் ஈடுபட போகிறாங்க அப்படின்னு சொல்லி வழக்கறிஞர்கள் சொல்கிறாங்க. கை காலில் வந்து உடைக்க போவதாக சொல்லியிருக்காங்க. எந்த தவறும் செய்யாதவர்களை நீதிமன்றம் மூலம் ஏற்கனவே மருதுபாண்டி அவர்கள் மீது போடப்பட்ட வழக்கு பொய் வழக்கு தான், அது எல்லாத்துக்குமே தெரியும். கோர்ட்டுக்கு வந்த தம்பியை தான் கைது செஞ்சு சிறையில் அடைச்சாங்க. அதில் பிணையில் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கழிச்சு பிணையில் வந்து நிம்மதியாக அனைத்து நீதிமன்றங்களுக்கும் அவர் மீது வழக்குள்ள நீதிமன்றங்களுக்கு அவர் வந்து வாய்தாக்கு கரெக்டாக சென்றுகிட்டு இருக்காரு. தற்போதும் பொய் வழக்கு போட போதான் தகவல் வந்திருக்கு. இருந்தாலும் ஒன்று, நீ அவர்களை நீதிமன்றத்தில் கைது செய்யப்பட்டவர்களை நீதிமன்றத்தில் ஒப்படைக்கணும், அப்படி இல்லைன்னா பெற்றோர்கள்ட்ட வந்து ஒப்படைக்கணும். அதை விட்டுட்டு மனித உரிமை மீறலில் ஈடுபடணும் அப்படின்னு திருநெல்வேலி மாவட்ட காவல்துறை நினைக்காங்கன்னு சொல்கிறாங்க. காவல்துறை மீது எனக்கு நம்பிக்கை உள்ளது. இது போன்ற மனித உரிமை மீறலில் ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லி பல்வேறு கட்ட போராட்டங்களை நாங்களும் நடத்தியிருக்கிறோம். அதன் பிரகாரம் சொல்கிறேன், மனித உரிமை மீறலில் ஈடுபட்டால் மாபெரும் போராட்டம் திருநெல்வேலியில் நடக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. உடனடியாக கைது செய்யப்பட்டவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று நான் தாழ்மையோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். எனது அன்பான P M T போராளிகள் அனைவருக்கும் இந்த பதிவு. அனைவரும் அனைத்து மாவட்ட போர வந்து பொறுப்பாளர்களும் தங்கள் பகுதியில் உள்ள தங்கள் கிராமங்களில் உள்ள மக்களை ஒன்று திரட்டி தயார் நிலையில் நீங்கள் இருக்கவும், மனித உரிமை மீறலில் ஈடுபட்டாருங்கிற ஒரு ஒரு தகவல் கிடைக்கும் பொழுது நமது போராட்டம் ஜனநாயக முறையில் அதில் ஈடுபட்ட காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கும் வரை தொடரும் என்பதை இந்த நேரத்தில் நான்